திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் நம்ம ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொட்டி வச்சாங்க. அந்த பொட்டியில் உங்க மனுக்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றிடுவேன்னு சொன்னாங்க. அந்த பொட்டியெல்லாம் இதுவரைக்கும் என்ன ஆனது? இதுவரைக்கும் நாலரை ஆண்டுகளாக யாருக்கும் எந்த விடையும் கிடைக்கவில்லை. இப்ப நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு இங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சிருக்கிறோம். இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக, உரிமைக்காக. இந்த பாக்ஸ்லயும் இது போல கார்டு இருக்கு. சோ நீங்க யார் வேணாலும் அந்த கார்டை நீங்க எல்லாருமே ஸ்கிராச் பண்ணலாம். நீங்க ஸ்கிராச் பண்ணுங்க, என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க. பொதுச் செயலாளருடைய வந்த அந்த கார்டுல வந்து சேவைகள் உரிமை சட்டம் என்பது வந்திருக்கு. நீங்க எதனா பாக்ஸ்ல வந்து எடுத்தீங்க, என்ன வந்திருக்கு மைக்ல சொல்லுங்க.
உருட்டுகள் நூற்றி எண்பத்தி ஏழு இளைஞர்களுக்கு அஞ்சஞ்சு லட்சம் அரசு வேலைகள்.
அஞ்சரை லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா? இந்த அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை.
இல்ல.
உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு four G by five G இணைப்பு மற்றும் டென் ஜிபி டேட்டாவுடன் கூடிய டேப்லெட்டுகள் வரல சார்.
வரல.
உருட்டு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு முப்பத்தைந்து வயதுகளுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
உருட்டு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதியோர் ஓய்வூதிய திட்டம் இல்ல சார்.
வந்திருக்கா?
டீசல் விலை குறைப்புன்னு வந்திருக்கு எனக்கு. ஆனா அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற
நிறைவேற்றல.
உருட்டு முன்னூத்தி அறுபது படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்தப்படும். ஆனா இது வரைக்கும் அமல்படுத்தல. அதுக்கு பதிலா இப்ப எஃப்எல் டூன்ற பாரை இப்ப கடைக்கு கடைக்கு திறந்து வராங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க.
உருட்டு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
உருட்டு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் மூணு எல்இடி பல்புகள் வழங்கப்படும். இதுவரைக்கும் கொடுக்கல சார்.
உருட்டு முன்னூத்தி எழுபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பப்படும். கிடைக்கல. நன்றி.
சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பலமுறை இதை கோரிக்கை பண்ணி வெளிநடப்பு செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் இது நிறைவேறாத வாக்குறுதி. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். இப்ப நீங்க வந்த scratch card ல நிறைவேற்றிருக்கிறாங்களா? நிறைவேற்றிருக்கிறாங்களா?